விடுதலை புலிகளின் கொலைப்பட்டியலில் கூட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பெயர் இருக்கவில்லை புலிகள் என்மீதே தாக்குதல் நடத்தினார்கள் மஹிந்த தற்போது வழங்கப்பட்டிருக்கும் அறுபது பேர் கொண்ட பாதுகாப்பு ஏற்பாடானது மிகவும் அதிகம் அவரின் பாதுகாப்பு படையினை முப்பது பேரை கொண்டதாக குறைக்க வேண்டும் இவ்வாறு மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார் இதுகுறித்து ஊரகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில் மஹிந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொது சின்ன பெருமினவினர் கூறுகின்றனர் ஆனால் அவருக்கு தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு கூட மிகவும் அதிகம் என்று நான் கூறுவேன் பயங்கரவாதத்தை தோற்கடிக்க தலைமைத்துவம் வழங்கினார் என்பதற்காக மஹிந்த மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்தவில்லை தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சியும் எடுக்கவில்லை புலிகளின் கொலைப்பட்டிகளில் கூட மகிந்தவின் பெயர் இருக்கவில்லை புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தினார்கள் போர் தொடங்கும் முன்பே என் மீது தாக்குதல் நடத்தினார்கள் மகிந்த வைத்திருந்த பாதுகாப்பு பிரிவில் அரைவாசி பேர் மனைவி கடைக்கு செல்லும் போது பாதுகாப்பு வழங்குவதற்கும் பிள்ளைகள் விளையாடுவதற்கு பாதுகாப்பு வழங்குவதற்குமே பயன்படுத்தப்பட்டனர் இது பகட்டு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாமல் எதற்கு மகிந்தவுக்கு இத்தனை பாதுகாப்பு நன்கு பயிற்சி வழங்கப்பட்ட முப்பது பேர் மகிந்தவின் பாதுகாப்புக்கு போதும் நான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தால் முப்பது பேரை தான் பாதுகாப்புக்கு வழங்குவேன் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அவர்கள் மக்களோடு மக்களாக திரிகின்றார்கள் அப்படி ஒரு நிலைமை எமது நாட்டிலும் வர வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்தார் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தினகரன் டாட் காம் உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும் உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும் குற்ற மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும் இதுவும் தனியார் ஊடகமாகும்